நலம் மிகு சந்தையீர் வணக்கம். நாட்டின் வளர்ச்சிக்கு மூன்றாவது புள்ளியாக அறிவுறுத்தப்பட்டிருப்பது ஒரு ஏழையின் வாழ்க்கையையாவது முன்னேற்றுதல். நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கே நாம் நாளும் பல்வேறு வகையிலே பாடுபட வேண்டியிருக்கிறதே, பிறருடைய வாழ்க்கையை எவ்வாறு முன்னேற்றுவது, அதிலே நாம் எப்படி பங்களிப்பது என்கின்ற சிந்தனை நிறைய இருக்கலாம். பாரதியார் சொல்லும் பொழுது, நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், எதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர் என்று சொல்கின்றார். அப்படி எந்த வகையில் வேண்டுமானாலும் நம்மால் பிறருக்கு உதவ முடியும். அன்னசத்திரம் ஆயிரம் நாட்டல், ஆலயம் பதினாயிரம் கட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்து அறிவித்தல் என்று சொல்லுகின்றார். ஒரு குழந்தையினுடைய படிப்புக்கு ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சூழலில் மிகுந்த உதவி தேவைப்படுகிற யாரோ ஒருவருக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யும் போது அதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற மாற்றத்திற்கு நாம் வழி செய்கின்றோம். அதை நம்மால் செய்ய முடியும். ஒரு சொல், ஒரு செயல், ஒரு சின்ன நம்பிக்கை, ஒரு சின்ன ஆறுதல் கூட ஒரு பெரிய உதவியாகலாம், அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றலாம். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்கின்ற நிலையிலே பிறருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நிச்சயம் நம்மால் செய்ய முடியும். அதை செய்வதுதான் நாம் மனிதர்கள் என்பதற்கான அடையாளமாகவும் இருக்கும். மனிதநேயம் வென்று வரத் தொடங்கினால் பிறகு மண்ணில் குறையில்லை. ஞானசம்பந்தர் சொன்னது போல மண்ணில் நல்ல வண்ணம் வாழ மனிதநேயம் பரவ வேண்டும். அதற்கேற்றவாறு நாம் பிறருக்கு உதவ வேண்டும். பரோபகாரம் என்று சொல்லுகின்ற நிலையிலே அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும். யாரோ ஒருவருடைய வாழ்க்கையிலே நம்முடைய பங்கை நாம் வழங்குவதன் மூலம் ஏழைகளற்ற பாரத திருநாட்டை நாம் உருவாக்க முடியும். சிந்திப்போம். வாழ்க வளமுடன். வணக்கம்.